குழந்தைங்க இப்போது சிட்டியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிராமத்தில் குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டி இல்லை. ஸ்கூலுக்கு போகிறாங்க, திரும்ப வீட்டுக்கு வராங்க. அவங்க நிறையா பேர் வித்தியாசமான பாதையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எப்படி தடுக்கிறது, ஏன் அப்படி போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஏன் அப்படி போகிறாங்க அப்படின்னு கேட்க போனால், இப்போது ஒரு குழந்தை சிட்டியில் இருக்கிற குழந்தை வீட்டுக்கு வருது, பெரிய ஸ்க்ரீன் இருக்குது, டிவி இருக்குது, ஓவர் the top ப்ரோக்ராம்லாம் இருக்குது, இன்டர்நெட் அவைலபிளாக இருக்குது, ஃபாஸ்ட் ஸ்பீட் இருக்குது, மெட்ரோ இருக்குது, பஸ் இருக்குது, டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறாங்க, மால் போகிறாங்க, இல்லை ஷாப்பிங் பண்ணலன்னா கூட சும்மா சுற்றி பார்க்குறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க, திரும்பி வராங்க, செல்ஃபோனில் பேசுகிறாங்க, டக்குன்னு இம்மீடியட்டாக கம்யூனிகேட் பண்ணுறாங்க, 4 பேர் பார்ட்டிட்டுறாங்க. ஒரு டியூஷன் அப்படின்னு சொல்லப்போனால் ஒரு குழந்தைக்கு சரியாக படிப்பு வளரல, மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இல்லை படிப்பு மெமரி பத்தலை அப்படின்றாங்க, ஒரு ட்ரைனிங் போகிறாங்க, ஒரு டீச்சரை போய் பேசுகிறாங்க, ஆஃப்டர் ஸ்கூல் கூட டீச்சர் அவைலபிளாக இருக்காங்க. இல்லை அவங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னாக்கா டான்ஸ் கிளாஸ் போகிறாங்க, இல்லைனாக்கா மார்ஷியல் ஆர்ட்ஸ் போகிறாங்க. அந்த மாதிரி பலவேறு சமாச்சாரம் இருக்குது ஒரு குழந்தைய ஆக்குபை பண்ணுறதுக்கு, என்கேஜ் பண்ணுறதுக்கு சிட்டி லைஃப்பில். இதே இது ஒரு கிராமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஸ்கூல் டீச்சரே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் 20 கிலோமீட்டர் வருவாங்க ஸ்கூலுக்கு. அந்த ஸ்கூலில் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு அவங்க அந்த பஸ்ஸு பிடிச்சி சாயந்தரம் 5 மணி பஸ்ஸு பிடிச்சி அவங்க ஊருக்கு போயிடுவாங்க, டவுனுக்கு போயிடுவாங்க. 4-5 பெரியவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த குழந்தை என்ன தான் செய்யும்? கொஞ்ச நேரம் படிக்கலாம், ஸ்லேட்டை வச்சு படிக்கலாம், இல்லை புத்தகத்தை வச்சு படிக்கலாம். இப்போ செல்ஃபோன் நிறைய கிராமத்தில் இருக்குது, ஆனால் இன்டர்நெட் ஸ்பீடெலாம் அவ்வளோவா கிடையாது. குழந்தைங்களுக்கு இன்னொரு குழந்தையோடு சேர்ந்து உட்காந்து படிக்கணுமோ, இல்லை ஒரு சமாச்சாரம் ஒரு கான்செப்ட், இப்போ ஃபிசிக்ஸ்னு எடுத்துக்கிறீங்க, ஒரு கான்செப்ட் இருக்குது, அந்த கான்செப்ட் புரியலை. இப்போ சிட்டினாக்கா அந்த கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் இதே இது ஒரு வில்லேஜில் அது ஒரு கான்செப்டுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணுறதே கஷ்டம். அப்புறம் தான் அதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா வர வேண்டியிருக்கு. அதனால் எந்த ப்ராப்ளம் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி எவ்வளோ கிராமத்துக்கு ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து அவங்களுடைய அம்மா அப்பாவை என்கேஜ் பண்ணணும். First parental involvement first குழந்தைங்களுக்கு தேவை. ஏன்னா எதுவாக இருந்தாலும் டேடிகிட்ட தான் போகிறாங்க, மம்மிகிட்ட தான் போகிறாங்க. நீங்கள் வெளியிலேருந்து வர கம்பெனி ஹெச்ஆர்கிட்ட போக மாட்டாங்க. அதனால் parental involvement in the process தேவை. நம்ம ப்ராசஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு பேரண்டல் இன்வால்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று டெவலப் பண்ணி செய்யணும்.
லோக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் ஏதாவது இருக்கும், என்ஜிஓ ஏதாவது இருக்கும். அந்த என்ஜிஓ கூட பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு எங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் என்கேஜ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி வைங்க, வார வாரம் ஆக்டிவிட்டி வைங்க, இல்லை மாதம் மாதம் ஆக்டிவிட்டி வைங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தைங்களே பெரியவங்களாக இருக்கிறவங்க, ஒரு 10ஆம் கிளாஸுக்கு மேலே இருக்கிறவங்க வாலண்டியர் ப்ரோக்ராம் மாதிரி அந்த என்ஜிஓ கிட்டேயோ இல்லை இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு டவுன் இருந்துச்சுன்னா அந்த டவுன்லேயோ ஒரு வாலண்டியர் ப்ரோக்ராம் மாதிரி போகலாம். ஸ்கூல்லேயும் போகலாம், காலேஜ்லேயும் போகலாம். இது அவங்க பிற்காலத்து படிப்புக்கு உதவும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நம்ம பராமரிக்கலாம். இப்போ கிராமத்தில் இருக்குன்னா ஃபுட்பால் கோர்ட் இருக்கிறது டவுட்டு. ஒரு ஃபுட்பால் கோர்ட்டை கட்டி கொடுக்கலாம், ஒரு வாலிபால் கோர்ட்டு, ஒரு டென்னிஸ், ஒரு பேட்மிண்டன். அங்கேயே ஒரு ஸ்போர்ட்ஸ் வாத்தியாரை ஸ்டேஷன் பண்ணி அவருக்கு ஒரு மாத சம்பளம் கொடுத்து நீங்கள் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு ஒரு 2 மணி நேரம் குழந்தைங்கள ஆட வைக்கணும். ஒரு ரன்னிங் ரேஸு அந்த மாதிரியெல்லாம் வச்சு ஒரு செஸ்ஸு, ஒரு கேரம் அந்த மாதிரிலாம் செய்யலாம். இவங்களை எப்படி முன்னுக்கு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தா இதுக்கு ரெகுலராக அசஸ்மெண்ட் தேவைப்படுது. அந்த அசஸ்மெண்ட்டுக்கு நம்ம ப்ரைமரி health ஒர்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு கிராமத்துக்கும். அதுக்கு ஒரு லேடி நர்ஸ் இருப்பாங்க. அவங்கள வச்சுட்டு mental wellbeing of the children அப்படின்னு நம்ம அசஸ் பண்ணிவிட்டு இவங்க இவங்க ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் தேவைப்படும், இவங்களுக்கு தேவைப்படாது, இந்த மாடல் ஃபேமிலி மாடல் ஃபேமிலியாக இருக்குது, ஐடியல் ஃபேமிலியாக இருக்குது, இவங்க என்ன மெத்தடாலஜி உபயோகிக்கிறாங்க, இதெல்லாத்தையும் பார்த்து மற்றவங்களுக்கு காப்பி பண்ண சொல்லிக் கொடுக்கலாம். லைஃப் ஸ்கில்ஸ் ட்ரைனிங்னா உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும். இப்போ ஒரு சுச்சுவேஷன் வரீங்க, ஒரு ரோடுக்கு போகிறீங்க, ஒரு பாதையில் போகிறீங்க, அந்த பாதை வந்து ரெண்டாக பிரியுது. ரைட்டில் போகலாமா லெஃப்டில் போகலாமா? அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு திருப்பத்துக்கு வரீங்க, படித்து முடிக்கிறீங்க, ஒருத்தர் சொல்கிறாரு டிகிரி படிங்க, இன்னொருத்தர் சொல்கிறாங்க லா படிங்க அப்படின்னு. எது எடுக்கலாம்? டிகிரி எடுக்கலாமா லா எடுக்கலாமா? குடும்பத்தில் லாயரும் கிடையாது, டிகிரி படித்தவங்களும் கிடையாது. எதுக்கு போனால் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு எது பிடிக்கும்? இதெல்லாம் வந்து டெசிஷன் மேக்கிங். எதை பேஸ் பண்ணி உங்கள் டெசிஷன் எடுக்க போகிறீங்க? நீங்கள் டிகிரி படிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு அப்பாவோட கழனியில் வேலை செய்ய போகிறீங்களா? இல்லை லா படிச்சுட்டு அப்பா அம்மா பர்மிஷன் வாங்கிட்டு சிட்டியில் போய் இல்லை டவுனில் போய் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்களா? உங்கள் உறவினர்களில் யாராவது லாயர் இருக்காங்களா? யாராவது உங்களுக்கு எடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஏன்னா ஒரு புதுசாக ஒரு தொழிலுக்கு நம்ம போகிறோம், ப்ளம்பிங்காக இருக்கட்டும், கார்பெண்டரியாக இருக்கட்டும், லாயராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாதான் அதில் முன்னுக்கு வர முடியும். இன்றைக்கி சூழல் அப்படி தான் இருக்குது. அதுதான் டெசிஷன் மேக்கிங். இதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க? பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணணும், கம்யூனிட்டி health ஒர்க்கர் ஹெல்ப் பண்ணலாம், டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணலாம். ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் நமக்கே இல்லைங்க, ப்ரொஃபஷ்னல்ஸ் நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா. டாக்டர் நான் சம்டைம்ஸ் எனக்கே டைம் மேனேஜ்மெண்ட் வந்து தகராறு அடிக்குது. இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சின்ன குழந்தையிலேருந்து நம்ம சொல்லி கொடுத்துடலாம். உனக்கு இன்றைக்கி இதுதான் டாஸ்க்கு, நீ காலைல எந்திரிக்க வேண்டியது, உன்னை சுகாதாரப்படுத்திக்க வேண்டியது, நீ இதை சாப்பிட வேண்டியது, ஸ்கூலுக்கு போக வேண்டியது, உன் ஆக்டிவிட்டி இவ்வளோ, சாயந்தரம் வந்து 1 மணி நேரம் இந்தந்த சப்ஜெக்ட் படிக்க வேண்டியது, இதுதான் உன்னோட ஆக்டிவிட்டி. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி அந்த பையன் பண்ணுறான்னு பார்க்கணும். கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு மணி மேனேஜ்மெண்ட். மணி மேனேஜ்மெண்ட்னால் இப்போ பாக்கெட் மணி கொடுக்குறாங்க. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 10 ரூபாயை கொடுத்து இந்த 10 ரூபா வந்து உனக்கு 30 நாள் வரைக்கும் வரணும், ஒரு நாளைக்கு நீ எவ்வளோ செலவு பண்ண போகிற, என்ன செய்ய போகிற, ஸ்கூலில் உனக்கு ஸ்போர்ட்ஸ் டேயா, அதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு வைக்க போகிற அப்படிங்கிறப்பல சின்ன சின்ன சமாச்சாரத்தை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாளை பின்ன அந்த குழந்தை வெளியே வந்து ஒரு சம்பளம் கை நிறையா ஒரு 50,000 ரூபா வாங்கிச்சுன்னா அந்த 50,000 ரூபாயை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி டேக்ஸ் கட்டணும், எவ்வளோ வந்து குழந்தைங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரிய வந்துடும். வீடை நம்ம சுகாதாரமாக வச்சுக்கணும், நம்ம சுற்றுப்புறத்தை நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். நைட்டு படுத்து தூங்க போகிறாங்க, பாயை விரிக்க போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி பெருக்கி துடைக்கிறோம்ல, தூசியும் போகணும், சின்ன சின்ன கிருமிகள்லாம் இருக்கலாம், எறும்பு ஓடலாம், அதெல்லாத்தையும் மூளைக்கு தள்ளி விட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரு உதறு உதறிட்டு பெட்ஷீட்டை போடுறோம்ல, அது எதனால் உதறோம், அதில் என்ன காரணங்கள் இருக்குது, அதெல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதனால் ஒரு 2 குழந்தைங்க இருக்காங்க வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு டேர்ன் டியூட்டி போட்டுடலாம். வாரத்தில் 2 நாள் நீ வந்து பெருக்கணும், 2 நாள் நீ பெருக்கணும், 2 நாள் நீ வந்து கழுவணும், 2 நாள் நீ கழுவணும். பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் அவங்களுக்கு கோலம் போட்டு கொடுக்குது, ரங்கோலின்னு சொல்கிறாங்க. இப்போ ரங்கோலி கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மல்டிநேஷ்னல் கம்பெனிலாம் வைப்பாங்க. ரங்கோலி என்னங்க, நம்ம ஊர் கோலம் தான். நம்ம மாவு வச்சு கோலம் போடுறோம், அவங்க வந்து குங்குமம் இந்த இது கலர் இதெல்லாம் வச்சு போடுறாங்க, டிசைன் டிசைனாக போடுறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கோலம் போடுறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கலாம். சோஷியல் ஸ்கில்ஸ் அப்படின்வாங்க. சோஷியல் ஸ்கில்ஸ்னால் என்ன? ஒரு புதுசாக ஒரு மனிதன்ட்ட போய் எப்படி பேசுறது? இப்போ எனக்கு வாத்தியார் இருக்கார், இன்னொரு வாத்தியார் பக்கத்து ஸ்கூல்லேருந்து வந்திருக்காரு, அவர் போய் எப்படி தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பார்? அதே போல் நீங்கள் ஸ்டூடெண்ட்டு 2 காலேஜ் கலந்து நீங்கள் ஏதோ ஒரு காம்படிஷனில் பகிர்ந்துருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்க உங்கள் கிளாஸ் இன்னொரு பொண்ணு வந்து நல்லா பேசுது, அந்த பொண்ணுக்கிட்ட நான் போய் பேசணும், எப்படி பேசுறது? நேராக போய் தட்டி, என் பேர் வந்து கிருஷ்ணன், நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கியா அப்படின்னு சொல்கிறதோட, நான் வந்து இந்த ஸ்கூல்லேருந்து சேர்ந்துருக்கேன், நான் இந்த கிளாஸை ரெப்ரசன்ட் பண்ணுறேன், இவங்கெல்லாம் என்னுடைய கிளாஸ்மேட்ஸு, நாங்கள்லாம் உன்னுடைய ஒரட்டாரிக்கல் ஸ்கில், அதாவது உங்கள் பேச்சு வன்மையை பார்த்து நாங்கள் வந்து வியந்து போனோம், எங்களுக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தேவை, உங்கள் ஸ்கூல்லேருந்து உங்கள் கிளாஸ்மேட்ஸ்லாம் நீங்கள் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த 2 கிளாஸும் இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க.
அந்த மாதிரி சோஷியல் ஸ்கில்ஸு, ஒருத்தர்கிட்ட போய் எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணணும். ஒரு போலீஸ்காரர் இருக்கார், அவர்கிட்ட போய் என் வாட்ச் தொலைஞ்சு போச்சுங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி போய் சொல்லுவீங்க? ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் இருக்கார், எங்கள் பட்டா தொலைஞ்சு போச்சுங்க எங்கள் நிலத்துக்கு, நீங்கள் கொஞ்சம் பட்டா போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத எப்படி பேசுவீங்க? பணிவுன்னா என்ன, யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த நேரத்தில் எப்படி பிஹேவ் பண்ணணும், இதெல்லாம் வந்து சோஷியல் ஸ்கில்ஸ். அடுத்த ஸ்டெப்பு போனீங்கன்னா டிஜிட்டல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செல்ஃபோனை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு அவசரமாக ஒரு சமாச்சாரத்துக்கு என்ன பண்ணணும். இப்போ வந்து ஒரு தேள் கொட்டிடுச்சு, அந்த தேள் கொட்டினோடனே இம்மீடியட்டாக என்ன பண்ணணும், என்ன ஃபஸ்ட் எய்டு. இப்போ நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா my grandmother got bitten with scorpion, what should I do immediately, I am 8 year old child அப்படின்னு கூகுளில் போட்டிங்கன்னா நீங்கள் 8 வயசு பாப்பா என்ன பண்ணக்கூடும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி கூகுள் சொல்லிடும். அவ்வளோ தூரம் நம்ம அட்வான்ஸ்டாக இருக்கிறோம். நமக்கு அந்த ஒரு கூகுளுங்கிற ஒரு சர்ச் இன்ஜினை எப்படி யூஸ் பண்ணணும், என்ன கீவேர்ட்ஸ் போடணும், என்ன சொல்லலாம். இப்போ வந்து பேசினாலே பிக்கப் பண்ணி அந்த கூகுள் சர்ச் பண்ணுறாப்புலலாம் வந்திருக்குது. நம்ம பாஷையிலே நம்ம பேசலாம், தமிழ்லேயே பேசலாம். எங்கள் பாட்டிக்கு தேள் கடிச்சு வச்சுச்சிங்க, நான் ஒரு சின்ன குழந்தை, நான் என்ன பண்ணலாம், எனக்கு அட்வைஸ் கொடுங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து என்ன அட்வைஸ்ன்னு சொல்லிடும். அப்புறம் வந்து எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. ஒரு சூழல் ஏற்படுது, ரொம்ப கோபம் வருது குழந்தைக்கு, ஆனால் அந்த குழந்தை அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அது வந்து ஒரு சமுதாயத்தில் ஏற்படுற ஒரு சூழலாக இருக்கலாம், இல்லை நேர்பார்வையால் ஏற்படுற ஒரு சராசரி சமாச்சாரமாக இருக்கலாம், இல்லை ஸ்கூலில் ஏற்படுற ஒரு சமாச்சாரமாக இருக்கலாம். இதில் எமோஷன்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், என்ன பண்ணணும் எக்ஸாக்டாக. அப்புறம் ஃபஸ்ட் எய்டு. ஸ்கூலில் விளையாடிட்டு இருக்காங்க, குழந்தை கீழே விழுந்துருச்சு, கட்டாயிடுச்சு, ரத்தம் வருது. இந்த ரத்தத்து மேலே என்ன பண்ணணும்? மண்ணை எடுத்து அள்ளி போடணுமா, இல்லை துணியை வச்சு அமுக்கணுமா, இல்லை மஞ்சள் தேய்க்கணுமா, இல்லை கையை தூக்கி வைக்கணுமா, என்ன பண்ணணும் அந்த சமயத்தில் அப்படின்னு பேசிக் ஃபஸ்ட் எய்டு சொல்லி தரலாம். அதே போல் செல்ஃப் டிஃபென்ஸ். இப்போ இன்றைக்கி சூழலில் பார்த்தீங்கன்னாக்க நல்லா படித்து பெரிய ஆளாகி டாக்டரானவங்களே செல்ஃப் டிஃபென்ஸுக்கு வர முடியாத கஷ்டப்படுறாங்க. சின்ன குழந்தைங்களேருந்து நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு தற்பாதுகாப்பு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சமாச்சாரமாக சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா எப்போ தற்பாதுகாப்பு உபயோகப்படுத்தணும், எது உங்களுக்கு டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன், எப்போ நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அதுவே ஒரு நல்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் தான். இது ஆஃப்டர் ஸ்கூல் பண்ணலாம், எல்லா குழந்தைங்களுக்குமே பண்ணி கொடுத்துடலாம்.
முக்கியமான சமாச்சாரம் என்னன்னாக்க, கோப்பிங் வித் ஃபெயிலியர். 10ஆம் கிளாஸ் படிச்சிட்டோம், எக்ஸாம்லாம் எழுதிட்டோம், எல்லாருக்கும் மார்க் வந்துருச்சு, 25 பசங்களும் 20 பேர் பாஸ் ஆகிட்டாங்க, 5 பேர் வந்து I am sorry fail ஆகிட்டாங்க. இந்த 5 பேர் எப்படி அவங்கள அவங்களே ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க, எப்படி அவங்க அவங்க பேரண்ட்ஸை ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க. நீங்கள் குழந்தைய போட்டு நோண்டிக்கிட்டு 100 தான் வாங்கணும், 100 தான் வாங்கணும், பாஸ் ஆகணும்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. நீ பாஸ் பண்ணால் போகிறோம் தம்பி, நீ என்ன வேணாலும் படி, நான் உனக்கு ஒரு நல்ல சூழல் ஏற்படுத்தி கொடுக்குறேன், நான் நல்லபடியாக உன்னை பார்க்குறேன், நீ உன் காலில் நிற்கிறபடி உனக்கு நல்ல பிஸ்னஸ் வச்சு தரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு கோப்பிங் வித் ஃபெயிலியர் அப்படிங்கிறது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சொல்லி கொடுத்துருவீங்க. இது எல்லாத்தையும் பார்த்து செஞ்சீங்கன்னா குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக இருப்பாங்க, அப்பா அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க. நியூக்ளியர் ஃபேமிலிங்கிறது, ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது நல்லபடியான ஃபேமிலி ஆகிடும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தாங்க நல்ல வாழ்க்கை. பிரச்சனைன்னு வந்தால் மருத்துவர் இருக்கார், நாங்கள்லாம் இருக்கோம். ஆனால் எங்கள்கிட்ட வரத்துக்கு முன்னாடி நீங்களே சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மீறி போச்சுன்னா நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.